பாடி கறக்கணும். அப்போ இந்த பிடிவாத மனநிலையில வந்து நீங்க இன்புட் கொடுக்கணும் இன்புட் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு சதவீதம் கூட அதோட மனதுக்குள்ள நுழையவே நுழையாது. அப்போ அந்த இடத்த அந்த குழந்தையோட பிடிவாதத்தை புரிஞ்சுக்குங்க. அதை எப்படி டேக் ஓவர் பண்ணி நம்ம கஸ்டடி கொண்டு வர்றதுங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். தென் வந்து ஆண் குழந்தைகள் ஆனாலும் சரி பெண் குழந்தைகள் ஆனாலும் சரி தடுமாறுது அப்படின்னா அழகாக அதை வந்து டேக் ஓவர் பண்ணி ஏன் இப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவாங்க. என்னைக்கு வந்து ஒரு பையனோ பொண்ணோ அம்மா கிட்டேயோ அப்பாட்டே வந்து எனக்கு அவங்களோட பேசினேன், அவங்கள பார்த்தேன், அவங்கள பழகுனேன், ஒரு மாதிரி எனக்கு தடுமாறுது அப்படிங்கிறத வந்து சொல்லுதோ அப்பவே நீங்கள் கலரை துவைக்கலாம். ஆண் குழந்தையானாலும் சரி பெண் குழந்தையானாலும் சரி பெற்றோரிடம் வந்து அதை வந்து ஷேர் பண்ணணும். அவங்க என்கிட்ட I love you சொன்னாங்க, அவங்க என்னை பார்த்ததுனால எனக்கு ஒரு மாதிரி ஆகுது அப்படின்னு சொன்னாலே அழகாக தோளில் கை போட்டு அழகா அதனால என்னடா விட்டு பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது இருக்கணும். இப்போ இன்டர்நேஷ்னல் லெவலில் இப்போ சொல்லுவாங்க, என் பொண்ணு அந்த பையனை பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி ஆகுது, அந்த பையன் என்னை பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி ஆகுதுன்னு சொன்னா ஆஹா பரவாயில்ல, இன்னும் என் புள்ள புள்ளையா இருக்குதுன்னு நினைச்சுக்கணும். என் பையன் அந்த புள்ளை என்னை பார்த்தது, அந்த புள்ளையை நான் பார்த்தேன், எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு பையன் சொல்றான்னா நல்ல வேளை என் பையன் இன்னும் ஆம்பளை பையனா இருக்கிறான் அப்படின்னு இது பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு வந்து தன்னை ஆணா மாத்திக்கிற பெண்களும் தன்னை பெண்ணா மாத்திக்கிற ஆண்களும் நிறைய டெவலப் ஆயிடுச்சு. That means same sex infatuation அப்படிம்பாங்க. அதே பாலினத்தின் மீது ஏற்படக்கூடிய ஈர்ப்பு அது நிறைய ஆனதுனால நாம் இந்த இடம் ரொம்ப ரொம்ப நம்ம குழந்தையை பாதுகாக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துல இருக்கோம். அதோட தாக்கம் என்னன்னா ஊடகங்கள் தான். அதனால அவங்கள மொபைல் பார்க்க வேண்டாம்னு சொல்ல வேண்டாம், பார்க்கக்கூடிய டைமை கொஞ்சம் கொஞ்சமாக ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுக்கிட்டு அதுல இருந்து வெளியே எடுக்கிறதுக்கான சூழல் பாருங்க. அப்போ ரெஸ்ட்ரிக்ஷன் வைக்க முடியல அப்படின்னா முதல் நாம விட முடியுதாங்கிறது பாருங்க. குழந்தைகள் அழகா சொல்லுவாங்க, நீ விட்டுரு அப்படின்னா விட்டுற, நான் முதல்ல எங்க அம்மாவை விட சொல்லுங்க பாப்போம் அப்படின்னு. அவங்க சொன்னா இல்லைங்க நான் அந்த ரெண்டு சீரியல் மட்டும்தாங்க பார்க்குறேன் அப்படிம்பாங்க. அப்போ உங்களால் அந்த ரெண்டு சீரியல் பார்க்கறத விட முடிய மாட்டேங்குது. அது போல அந்த குழந்தைக்கு ரெண்டு மணி நேரம் அந்த விஷயங்களை பார்க்காம இருக்க முடியல. பக்குவப்பட்ட நம்மளாலே நம்மளை மா மாத்திக்க தெரியலன்னா பக்குவப்படாத தடுமாறக்கூடிய பருவத்தில் இருக்க அந்த குழந்தை தடம் மாறத்தான் செய்யும். தடம் மாறாமல் இருக்கிறது தான் கொண்டு வந்து இவ்வளோ செலவு பண்ணி இங்கே உட்கார வச்சு ஏதாவது நல்லது நடந்தால் பரவாயில்லன்னு இருக்கீங்க. அதுல உங்களோட பங்களிப்பும் பிரதானமா இருக்குங்கிறத மறந்துட வேண்டாம். சரிங்களா? வேற குழந்தைகளை பத்தி என்ன கேட்கலான்னு இருக்கு சொல்லுங்க, தைரியமா கேளுங்க. அழகா குழந்தைகள் குளிக்கிறதெல்லாம் நீங்களே குளிக்க வைக்கலாம். பையன் பார்க்கறேன்னா ஏய் என்னடா சும்மா சீனை காட்டிட்டு போடா, போய் குளிடா போடா அப்படிங்கிறது இருக்கணும். கண்ணாடி பார்த்தியா இல்லையா? மீசை தான் இல்லை பார்த்தேன், வருண்டா பொருடா, நீ நல்ல சோறு தின்னாதான்டா வரும், நீ சோறு திங்க குளியிட்டு எப்படா மீசை வரும், நான் அம்மா நாளைக்கு சட்னி செஞ்சு தரேன் சாப்பிட்டு சீக்கிரம் வளர்ந்துருப்பாருன்னா கரெக்டாக அந்த குழந்தை எடுத்துக்கும்.
நீங்க அடிக்கடி சொல்லலாம், நீ சாதாரண ஆம்பளையா இருக்கணுமா கில்லியான ஆம்பளையா இருக்கணும், கில்லியான ஆம்பளையா இருக்கணும், கில்லியான ஆம்பளையா இருக்கணும் தின்னு, இல்லைன்னா சல்லியான ஆம்பளையா தான் சுத்திட்டு இருப்போம் அப்படின்னா நீங்க அந்தாண்ட போன உடனே இந்த பொருள் டக்குன்னு உள்ள போயிடும். அந்த குழந்தைகளை வந்து உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்தி ட்ரிக்கர் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் அது வந்து செயலுக்கு வரும். இல்லைன்னா இருக்கும். இனி பாருங்க, தலைக்கு எண்ணெய் தேய்க்கிறதுலேருந்து எல்லாம் ஆரம்பிச்சிரும் உங்க பிள்ளைங்க. பட் அது நீங்க வந்து வாங்க உட்காரு சாமி அப்படின்னு தேய்ச்சி விட பழகுங்க. ரெண்டு வேலையா இருக்கு, நீ செஞ்சு இன்னைக்கு நாளைக்கு நான் தேய்ச்சி விட்றேங்கன்னா அப்படியே கிராஜுவலாக அதுவாக அந்த வேலையை செஞ்சுக்கிறதுக்கான ஒரு சூழலுக்கு தயார்படுத்திக்கலாம். ம் ஊட்டச்சத்து மிக்க உணவுகள். மார்னிங் வந்து இந்த நட்ஸு ஊற வச்சு கொடுக்க சொல்லியிருக்கேன், பாதாம் பருப்பு. ஈவினிங் வந்து இவ்வளோ வேர்க்கடலை வித்து வெல்லம், கருப்பட்டி, பனங்கருப்பட்டி, பனம் வெல்லம் ஏதோ சேர்த்து இது கொடுத்தீங்கன்னா எப்பவும் ரத்த சுவைங்கிறது அந்த அனிமிக்கு இருக்க இருக்கவே இருக்காது, டயர்ட் தெரியாது. அது கம்பல்சரி. வெல்லமும் கருப்பட்டி எல்லாம் வெறும் வேர்க்கடலை வேண்டாம், அது உள்ளே வந்து கேஸ்ட்ரைட்டிஸ் ஃபார்ம் ஆகி அசிடிட்டி எதுக்கழிக்க தொடங்கும். அதனால அது எப்பவுமே அதை சேர்த்துங்க. கீரை சாப்பிட சொல்லி சொல்லியிருக்கு. தினம் ஒரு வாழைப்பழம் கொடுங்க. ம் தினம் ஒரு முட்டை. நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் டெய்லி ஒரு முட்டை இது பண்ணுங்க. அதில் உள்ள ப்ரோட்டீன் வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். முடி நிறைய உதிருதுங்கிற கம்ப்ளைண்ட் இருக்குது, நீங்கள் உட்கார வச்சு எண்ணெய் தேய்ச்சி விடுங்க, டெஃபினட்டாக அதை அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. காலையில் சீவக்காயோ அரைப்போ போட்டுட்டு குளிச்சுட்டு தலையை அழகாக லூஸ் ஹேர் விட்டுட்டு நீ போய் சீன் போடு அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். அந்த குழந்தைகள் செய்வதை ரசிக்க கற்றுக்கொள்ளுங்கள், அதை உற்சாகப்படுத்துங்கள். தடம் மாறாமல் உங்கள் கஸ்டடிக்குள்ளேயே எடுக்கிறதுக்கு பாருங்கள். நான் ஏற்கனவே ரெண்டு வரி சொல்லியிருக்கேன், கையை விட்டு வெளியே விடுங்கன்னு சொல்லியிருக்கேன். இப்போ சொல்கிறேன், உங்கள் கஸ்டடிக்குள்ளேயே இருக்க வைக்க சொல்கிறேன். இது ரெண்டுக்கும் முரண்பாடு இருக்கிறதா தெரியுதா இல்லையா? கஸ்டடினா கட்டுப்பாட்டுக்குள்ளெல்லாம் கிடையாது. நான் மானிட்டர் பண்ணுறேன், பண்ணுறது தெரியாது. ஒவ்வொரு மூமெண்ட்டும் இது பண்ணணும். அவன் செல்லு பார்த்துட்டு என்ன தாண்டா பார்க்குற குர்ரா அப்படின்னு போய் கிட்ட எனக்கு காட்டு ரெண்ட அப்படின்னு உட்காந்து ஜோவியில் இருக்கணும். என்ன பார்க்குற, ஃபோன் பேசுனா யாரு அப்படின்னு, யாரு அப்படின்லாம் கேட்கல. ம் ம் பார்த்துடா காதல் சீ வர போகுது, அம்மா இங்கே தான் பேசுது, என்னவா இருந்தானே யாரு கொடு இந்த பிள்ளை, நான் ஏன் கண்ணு நல்லா இருக்கேன் சாமி அப்படின்னா வேலை முடிஞ்சது. எவகிட்ட பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னா நான் யாருக்கு, என் ஃப்ரெண்டுக்கிட்ட தானே பேசிகிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற போது ஏன் வேண்டாம், எதை செய்ய வேண்டாம் என்று கூறுகிறோமோ அதை மட்டும்தான் செய்வேன் என்ற பிடிவாத மனநிலை கொண்ட பருவம். அவன் அப்படியே ஆன்னு அந்த புள்ள அழகா இருக்குதேன்னு அப்படியே பார்த்துட்டு இருக்கிறான்னா என்ன அங்கே பார்வை ஆ அப்படின்னீங்கன்னா மாட்டிக்கும். என்னத்தை பார்த்து அந்த புள்ள அழகா இருக்குன்னு தானே பார்த்து இதுல என்ன இருக்குது அப்படிங்கிறது உங்க மேலே ஏதோ வந்துடும். அங்கே இடத்துல பார்க்குறீங்க, இங்கே பாரு அருமையான ஃபிகர் இங்கே நிற்குது, அதை விட்டு அங்கே வா டாடி அப்படின்ட்டு, ஆமாம் டாடி நீங்கள் சொன்ன மாதிரி இந்த புள்ள அழகாத்தான் தெரியுது, அப்போவே நீங்கள் காலர் தூக்கல, என் பையன் இன்னும் என் பையனாக தான் இருக்கிறான் அப்படிங்கிறது இருக்கணும். அந்த பையன் பார்க்கலன்னு நாளைக்கு கல்யாணம் பண்ணி அது போய் பெட்ரூம்குள்ள போய் படுக்கலைன்னா ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியே சுற்றுவீங்களா மாட்டீங்களா? ம் அப்போ என் பையன் பருவ மாற்றத்தில் அடைஞ்சு என் பையனோ பொண்ணோ எதிர்பாலினத்தை பார்க்கறான் அப்படிங்கிறது நல்ல செயலா கெட்ட செயலா?
அதை உற்சாகப்படுத்த சொல்லலை, அக்செப்ட் பண்ண சொல்றேன். புரியுதுங்களா? எஸ், பரவாயில்ல, ஏன்டா அங்க பார்த்துக்கிட்டு அதான் இங்க பாடுற, இங்க வாட, ஸ்கூல்ல நீ நல்லா இருக்கும்டா அப்படின்னீங்கன்னா, ஆமா இங்க வா, நீ ஏன் கெடுத்து விட்டுருவ போல இருக்கு. நான் கெடுக்கல, நீ பார்த்த நல்லதா பாருன்னு தான் ஜாமி சொன்னேன், எனக்கு வேற ஒண்ணுலாம் சொல்ல. நீங்க விவரமே இல்லாத நபர்களாட்டு அவங்க இது பண்ண, ஏன்னா அவங்க விவரமா இருக்கிறதா மட்டும்தான் அவங்க மனதில் இருக்கும். உன்னோடு இணைந்து நான் பிரயாணம் செய்கிறேன் அப்படிங்கிறத சொன்னமே ஒழிய, I am the superior, நான் சொல்றதை நீ கேளு அப்படின்னீங்கன்னா வேலையா பாரு அப்படின்ட்டு போயிடுவாங்க, கேட்கவே மாட்டாங்க. படிக்கலான்னு புக் எடுத்துட்டு வருவாங்க, உட்காந்து நோட்ஸ் எல்லாம் இது பண்ணலான்ட்டு. படிக்கலாம் இல்லப்பா, சொல்லையே ஆவ அப்படின்ட்டு போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. ம், இதான் அவர்களோட இயல்பு மனநிலை. ஸோ அந்த மனநிலை புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி அவர்களை கையாளக்கூடிய திறன் கொண்ட நல்ல பெற்றோரா நீங்க உங்களை உருமாற்றம் செய்து கொள்ளுங்க. சரியா? வேற
பதினாறு வயசு ஆகுது, பதினஞ்சு வயசு ஆகுது. கொஞ்சம் விஷயங்களுக்கெல்லாம் உடனே அழுது.
பாதுகாப்பற்ற சூழல். அந்த குழந்தை கன்சீவா இருக்கிறவங்க எவ்வளவு அழுதாங்கன்னு மட்டும் கேள்வி சொல்லுவாங்க. அழுகை தவிர வேற எதுவும் கிடையாது இல்லைங்க. ஆ? நல்லா ரீவைண்ட் பண்ணி பாருங்க. அதைத்தான் சொல்லுவாங்க. இங்க உங்களுக்கு மனவளக்கலை மன்றத்துல என்ன சொல்லி தராங்க, எதுக்கு சொல்றாங்க? புள்ளத்தாச்சி புள்ள சந்தோஷம் பிரியமா வச்சுக்க, கேட்கறதெல்லாம் வாங்கி கொடு, மனசு நோகாம பாத்துக்கன்னு ஒரு வரி சொல்லுவாங்க பெரியவங்க. கேட்டிருக்கீங்களா இல்லைங்களா? ஏன்னா முதல் இடம் நீங்க அந்த குழந்தை கருவுல இருக்கும் பொழுது ஏற்படக்கூடிய இம்பாக்ட், நீங்க உங்க குழந்தையோட இன்னைக்கு குணாதிசயங்களை அப்படியே நீங்க ரீவைண்ட் பண்ணி பாருங்க. யார்கிட்ட எல்லாம் சண்டை பண்ணிட்டு இருந்தோம், எந்த இடமெல்லாம் கோவப்பட்டோம், எந்த இடத்துக்குலாம் அழுதோம், எந்த இடமெல்லாம் ஏக்கமாவே இருந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவா அதுல வரும். ம் அதான் இருக்கும். நீங்க அந்த குழந்தை நான் இருக்கப்பா எல்லாம் பார்த்துக்கல, நீ துணிச்சலா இறங்கு அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை கொடுங்க. சாப்பாட்டு நல்ல ஊட்டச்சத்து உள்ள உணவுகளா கொடுங்க. நிறைய கொடுக்கணுங்கிறதுல குறைவா கொடுத்தாலும் ஊட்டச்சத்து உள்ள உணவுகளா கொடுங்க. தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய அளவுக்கு நீங்க இந்த மூச்சு பயிற்சியெல்லாம் கொடுங்க, நல்லா இருக்கும். பிராணாயாமம்லாம் பண்ற போது ஒரு அப்படியே ஒரு மனது அமைதியான ஒரு சூழல் இருக்கும். பார்த்துட்டு நீங்க அதை ரிலாக்ஸ் பண்ணுங்க. வேற என்ன கேட்கலான்னு இருக்குங்க? குழந்தைகளை பற்றி எதை எதுவும் கேட்கணும்னு இருக்கா? குழந்தைகளை வர சொல்லலாமா? ஒருத்தர் வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க.
பையனுக்கு பதினாறு வயசு.
ஆ,
பையனுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட நல்லா பேசுறான். அவன் பேசுறது கம்மி, பேச கம்மி.
நீங்க எடுத்ததுக்கெல்லாம் குத்தம் சொல்லிட்டே இருந்தா கம்மிப்பா தான் பண்ணுவாரு. உற்சாகப்படுத்துங்கன்னு சொல்லிட்டு ஊக்கப்படுத்துங்கன்னு சொல்லியிருக்கேன்.
எல்லாம் பண்றது இல்லைன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு.
ஆ,
பசங்களோட தான் பேசுறாங்க.
பசங்களோட தானே, பொண்ணுங்களோட பேசல, பொண்ணுங்களோடவே தான் பேசிட்டு இருக்கிற அப்படின்னு ஒரு குறையா இருக்கும். பச நண்பர்கள் தான் உலகம்னு இருக்கிறது இப்பருவத்தோட இயல்பு நிலை. அதையும் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நண்பன் இந்த ஸ்கூல்ல சேரலான் இருக்கேன், நானும் அந்த ஸ்கூல்ல சேர்றேன். நண்பன் இந்த கடையில போய் இப்படி ஹேர் ஸ்டைல் வைக்கலான் இருக்கேன், நானும் அந்த கடையில போய் அந்த டிசைன் பண்ண போறேன். நண்பன் இந்த கடையில போய் துணி எடுக்கலான் இருக்கான், நானும் அந்த கடையில போய் அதே போல துணி எடுக்க போறேன். நண்பன் இந்த கோர்ஸ் எடுக்கலான் இருக்கான், நானும் அந்த கோர்ஸா எடுப்பேன். நீங்க என்ன உசுறு தான், ஆனாலும் வந்துட்டு நீங்க உன்னை சொல்லி குத்தம்ல வரட்டும், உன் ஃப்ரெண்டை நான் இருக்குன்னு இவ்வாறு என்ன பேசு ஃப்ரெண்டை பேசுற வேலை வச்சுட்டீங்கன்னா அப்படிங்கிறது சட்டன் டெம்ட் ஆவாங்க. நண்பர்கள் தான் உலகம் இருக்கிறது இப்பருவத்தோட இயல்பு நிலை. அப்ப அந்த நண்பர்களையே அனுசரிச்சு போங்க. ஏ போங்கடா, ஏன்டா ரெண்டு பேர் தூங்கிட்டு காலையில ஆறு மணிக்கு எந்திரிக்கிறேன், நான் வேணா கூட்டிட்டு வந்து விடுறேன், கிரவுண்டில் வாடா ஒரு மணி நேரம் ரன்னிங் போகலாம் வாடா, நானும் கூட வரேன்டா அப்படின்னு இதை இப்படியே நெளிவானுங்க. ஏன்டா நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற, நீ வளரணுமா வேண்டாமா? சாதாரண ஆம்பளையா வேணுமா, கில்லியான ஆம்பளையா இருக்கணுமா? கில்லியான ஆம்பளையா தான் இருக்கணும். சரி வா காலையில் போல வா, நான் கூப்பிட்டு போறேன் வா அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா வருவானுங்க. நான் இணைந்து பட்ட
பசங்க முடிவு பண்ணிட்டு அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சு எழுந்து போறாங்க. நம்மளா சொல்லணும், எந்திரிக்கிறது கிடையாது, சொல்றது கிடையாது.
நான் தான் சொல்றேன், எதை செய்ய வேண்டாம் என்று கூறுகிறோமோ அதை மட்டும்தான் செய்யுங்கிற பிடிவாதம் இருக்குங்க. இணைந்து டிராவல் பண்ணுங்கிறது தான் சொல்றேன். நானும் வரேன்னு நீங்க கூட கிளம்புங்க.
நேற்று விளையாட போனாங்க. பசங்க கூப்பிட்டா தூங்கிட்டான். ஏழு மணிக்கு மேல எழுந்திரிச்சான்.
அது உங்க பார்வைக்கு தப்பு. நான் முதல் வரி சொல்லிட்டேன், நான் செய்யறதுதான் சரி, நான் பார்க்கறதா சரி, நான் பேசுறது தான் சரி அப்படிங்கிற பிடிவாத மனநிலை கொண்ட பருவம். அந்த அக்செப்டன்சி நீங்க இருந்தாதான் இந்த குழந்தையை கையாள முடியும். தப்புன்னு ஒத்துக்கவே மாட்டாங்க. நான் மார்க் குறைஞ்சதுக்கு நீ போற அன்னைக்கு எனக்கு திட்டு நீல, அதுதான் இல்லைன்னா நான் நல்லா தான் எழுதியிருப்பேன், நீ தான் என்ன மூட் அப்செட் பண்ணி விட்ட. ஆமாங்க, நீங்க உங்க அப்பா மேல குறை சொன்னீங்களா இல்லையா? உங்க அம்மாவை கொஞ்சமா கழுவி ஊத்துனீங்களா, நிறைய கழுவி ஊத்துனீங்களா? நீங்க பயந்துறீங்க. இப்பெல்லாம் பயம் கிடையாதுங்க. நம்ம ஏதாவது விஷயங்கள் வேணும்னா கேட்டு தெரிஞ்சுக்கணும். இப்ப நீ எனக்கு தேவையில்லை, தட்டுன்னா தானா எல்லா விஷயம் நான் தெரிஞ்சுக்குவேன். நீங்க ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் பிறந்த குழந்தைகள் இதை விட பயங்கரமா இருக்குங்க. ம், அதை ஏற்றுக்கொள்கிற மனநிலைக்கு நீங்க தயாரானீங்கன்னா தான் நீங்க டென்ஷன் இல்லாம உங்க குழந்தைய பக்குவமா வழி நடத்தி செல்ல முடியுங்கிறத என்னோட வேண்டுகோளா வைக்கிறேங்க. சரிங்களா? இப்போ அந்த குழந்தைகள் எல்லாமே வர சொல்லாங்க. உங்கள் மீது உள்ள காதல் எப்படி இருக்கு, கோபம் எப்படி இருக்குங்கிறதையும் நிறைய பா நேற்றும் கேட்டிருப்பீங்க, நீங்க பேசலாம். அதே போல பாத பூஜை பண்ணணும். அந்த பாத பூஜை பண்ணி உங்களை அவங்க வழிபடுற போது மனசார வாழ்த்துங்க. அது உண்மையாலுமே அது ஒரு நல்ல ஒரு கொடுப்பினையா இருக்கட்டும். அந்த செயலை செஞ்சுக்கலாம். அவங்க கிட்ட நேற்று சொல்லியிருக்கு அந்த வைப்ரேஷன் எப்படி இருக்குங்கிறதால கண்டிப்பா கூப்பிட்டு வரணும்னு இருக்கு. யாரோ ஒரு குழந்தைக்கு மட்டும் அம்மா இல்லைன்னு நினைக்கிறேன், அவங்க இது பண்ணாங்க. அது ரொம்ப நான் அம்மாவோட வேல்யூ சொன்னோட அது முதல் இதில் உட்காந்து உளிஞ்சு தள்ளிடுச்சு அழுக.
அது அது போன்ற சூழல். அப்போ நான் மற்ற குழந்தைகளுக்கு சொன்னேன், அப்போ இல்லாததை நினைச்சு எப்படி ஏங்குறாங்கன்னு பாரு, அப்போ இருக்கிற நீங்க எப்படி அம்மாவை நீங்க கேரி ஓவர் பண்ணிட்டு போகணும்னு பாருங்கிறதையும் சொல்லி உற்சாகப்படுத்தி தான் அனுப்பிச்சுட்ருக்கேன். தென் அவங்க ஏதாவது குரூப் எடுக்கணும் படிக்கணுங்கிறதெல்லாம் கேட்டாங்கன்னா போகிற போது என்னோட நம்பர் இதெல்லாம் போட்டிருப்பேன், வச்சுக்கோங்க. அதாவது வந்துட்டு நமக்கு வே வேணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை, அவங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது வந்து அவங்களுக்கு சிறந்ததாக இருக்குதாங்கிறத மட்டும் அனலைஸ் பண்ணி அவங்கக்கிட்ட கொடுங்க. என் அண்ணன் பையனும் டாக்டருக்கு படிச்சிருக்கான், என் தங்கச்சி பிள்ளையும் டாக்டருக்கு படிச்சிருக்கு, இந்த நாய் படிச்சு தொலைஞ்சா ஒரே பக்கம் ஆசிரியர் கட்டி உட்கார வைக்கலான்னு பார்த்தா படிப்பனாங்குது டாக்டருக்கு அப்படின்னு இருந்ததுன்னா சரி வராது. இவனுக்கு ரத்தம்னு சொன்னா டமால்னு உழுகிறால கொண்டு அங்கே வச்சிங்கன்னா சரியா இருக்குமா? அந்த குழந்தைக்கு எது பிடிச்சிருக்குங்கிற விஷயத்த நீங்க இது பண்ணிக்கங்க. அது மாதிரி அது மாதிரி அது மாதிரி கம்பேர் பண்ணி பெருசு அளவுல இருக்கணுங்கிறது இல்லை. முதல் நல்ல மனிதனா இருக்கிறாங்கிறத நினைச்சுக்கோங்க. அந்த சந்தோஷம் பெரிய சந்தோஷமா இருக்கும். படிச்சு பணம் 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 பணம்னு போய் மனித தன்மையற்ற ஒரு நபரா இருக்கிறத விட கொஞ்சோண்டு காசு இருந்தாலும் நல்ல மனிதனா எல்லாத்துட்டையும் நல்ல பண்பா பழகக்கூடிய தன்மையான நபரா இருக்கிறான்னா நீங்க காலரை தூக்கலாம். அதுவே சிறந்த வளர்ப்பா இருக்கும். இது என்னோட வேண்டுகோளா இங்க வைக்கிறேன். ஏன்னா பணம் இருக்கிற எல்லாம் வேஸ்டா.
சத்தான உணவெல்லாம் கொடுக்கணும்னு சொல்றீங்க.
ஆ ஆ
சத்தான உணவுகளை கொடுக்க சொல்றீங்க. அது அவங்களுக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. சும்மா கோபம். அதான்.
பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுக்க தெரியுங்க. செஞ்சு கொடு, குழந்தை பொய் பேசாதுங்க. நீங்க சிம்பிளான லாஜிக் பாருங்க சார். நீங்க இட்லி வந்து உங்க வீட்டுல கொடுங்க, திங்காது. நீங்க இந்த இட்லி குண்டால போட்டு போய் அந்த பக்கத்து வீட்டுல இருந்து ஒரு பிளேட்ல போட்டு வந்து அந்த அத்தை செஞ்சாங்க செய்யணும், நல்லா இருக்கு, இது எப்படி இட்லியா இருக்கு, நீ தானமா சொல்ற அப்படிங்க. அட பாவி, நான் சுட்ட இட்லி அங்க போயிட்டு வர்றதுல கதவு மாறினதுல இத்தனை விஷயம் இருக்குதாங்கிறதா இருக்கும். அந்த குழந்தைகள் வந்து குழப்பம் நிறைந்தவர்கள். பதினெட்டு வயது முடியிற வரைக்கும் முடிவெடுக்கக்கூடிய திறனற்ற பருவம், பிரச்சனைகளை கையாளக்கூடிய திறனற்ற பருவம், பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய துணிவற்ற பருவம். அதனால தோல்வி ஏத்துக்க முடியாது. தான் பார்க்கறது சரி, தான் செய்யறது சரின்னு பிடிவாத மனதில் இருக்கும். உம் அதுக்குதான் நம்ம ஒத்துழைப்பு கொடுத்து அவங்கள நம்ம வழிநடத்தி போறதுக்கு இருக்கணும். எப்ப எல்லாத்தையும் வர சொல்லுங்கடா, வாங்க வாங்க. ஆ
இருங்க, கம்மி பண்ணிக்கிறேன். இங்க வந்துட்டேன்ல, கம்மி பண்ணி.
அம்மா தான் பையனை முந்தானி கூட வச்சுக்கிட்டே சுத்தினா எப்படி கேட்பாங்க? நீங்க உங்க கட்சி கூட்டணி பலப்படுத்த தெரியலீங்க, நீங்க எடப்பாடி கட்சியாட்ட ஆயிட்டீங்க. கட்சி பலவீனமாயிருச்சு. ஏப்பா இதுதான் உங்க அம்மாவா? இது தாயா பேயா?
பேய் தானே? இப்ப பாரு, திரும்பி பாரு, பக்கத்துல பாரு, அழகா தெரியுதான்னு பாரு, மூஞ்சி கிட்ட வச்சு I love you சொன்னியா இல்லையா? ஏன் யாரோ ஒருத்தர்கிட்ட மட்டும் தான் சொல்லணும்னு முடிவுல இருக்கியா? ஆ? ரெண்டு வாங்கப்பா, எல்லாம் அவங்க அவங்க பேரண்ட்ஸ் கிட்டே உட்காரணுமா, தனித்து உட்காரலாமாடா? வாழ்க வளமுடன். ம், பாத பூஜைக்குங்க, பாத பூஜைக்கு அதை ஆர்கனைஸ் பண்ண சொல்லிடுறேன். அவங்க மெட்டீரியல்ஸை ஆர்கனைஸ் பண்ணனா பாத பூஜை இல்லை, நீங்க நடத்துங்க, எனக்கு அது தெரியாது. நான் வந்து அஹ், பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் பிறந்த மண்ணில் பிறந்த பகுத்தறிவாதிங்க.
நீங்க தான் ஏற்பாடு பண்ணீங்க, நான் நினைச்சிட்டு இருந்தேன்.
ஒரு ரெண்டே நிமிஷம். எப்பா நேற்று எத்தனை பேரா போய் வீட்டுல I love you சொன்னீங்க? அது என்ன கை இப்படி? யார் உங்க பேரண்ட்ஸா? யார் அம்மாட்ட சொன்னியா அப்பாட்ட சொன்னியா? அம்மாட்டியா? உங்க அம்மா என்ன ரியாக்ஷன் பண்ணுச்சு? ஏ லூசு அப்படின்னுதா? என்ன சொல்லுச்சு? நார்மலா தான் இது சொன்னாங்களா? மூஞ்சில ஏதாவது எக்ஸ்பிரஷன் இருந்ததா? ஒண்ணுமே இல்லையா? சிரிச்சாங்களா? அது நல்ல சிரிப்பா தெரிஞ்சா ஒரு நக்கலா தெரிஞ்சுதா? நல்ல சிரிப்பா தான் இருந்தா? நீங்க சொன்னீங்களா? யார்கிட்ட சொன்னீங்க? அம்மாட்ட. ஏப்பா ஏண்டா I love you தெரியுமா தெரியாதாடா? ஆ? இது யார் உங்க அப்பாவா? I love you சொல்லியாடா? ஏன்டா? ஏன் அந்த புள்ள கிட்ட மட்டும் எப்படி கரெக்டா சொன்னீங்க? ஏப்பா அந்த புள்ளதான் சொல்லிச்சா உனக்கு?
தெரியாதே, எடுத்துட்டு தான் போகணும்.
அது கேட்டு அவரை பாக்குற. அவருக்கு தெரியுமா நீ லவ் பண்றது? தெரியாதா? சொல்லிடு, பரவாயில்ல சொல்லிடு. ஆ? பரவாயில்ல சொல்லிடு, சரியா? அப்ப பிள்ளைங்க வந்து அவங்க அப்பா மாதிரி பொறுப்பா இருக்குது. அவங்க அப்பா சொல்லாத I love you பிள்ளைங்க வந்து உங்ககிட்ட சொல்லி இருக்குதுங்க. அதுல சந்தோஷப்பட்டுக்கங்க. ஆ? பசங்களும் பாத்துக்குவாங்க. பசங்க எப்படிலாம் பாத்துக்கணும்னு சொல்லியிருக்க? எப்ப அப்பாவோட வேல்யூ தெரியும்னு சொல்லியிருக்க? ஆ? ஆ, நல்லா பார்த்துக்குவாங்க. பசங்களுக்கு அம்மா மேல காதல் இருக்கு, அம்மா மேல கிட்ட ஒட்டுறதை வந்து அப்பானால ஏத்துக்க முடியாததால அப்பா மேல கோபம் இருக்கும். அதெல்லாம் வந்து மேனேஜ் பண்ணிக்கலாங்க. ஆ? சரியா? அம்மா எல்லாம் கோபம் இல்லப்பா அப்படிங்கிறியா?
சார், பசங்க எப்பயுமே அம்மா மேல பாசம்.
என்னங்க?
இல்லை, பிள்ளைங்கள்லாம் வந்து அப்பா மேல பாசம், பசங்க அம்மா மேல பாசம்.
ஆ,
இயல்பா எப்படி அப்படியே
பாருங்க, ஆப்போசிட் ஜெண்டர் அப்படிம்பாங்க. எதிர்பாலினத்தின் மீது ஒரு ஈர்ப்பின் காரணமா அதை இது பண்ணத்தான் செய்யும். ஆ அதால அது ஒண்ணும் தப்பெல்லாம் கிடையாதுங்க. ஆ இயற்கையா நடந்தே தீரும். நீங்க உங்க அம்மாட்ட ஒட்டுவீங்களா, உங்க அப்பாட்ட ஒட்டுவீங்களா?
அப்பா தானே சார், அது ஏன் அந்த
ம் அது காலங்காலமா வருது. வீட்டுக்காரர் வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா போட்டு ஒரு ஆஹ், வைரத்தோடு வாங்கி கொடுத்தா கூட பக்கத்துல ஐம்பது ரூபாய்க்கு ஒரு தோடு இருந்ததுன்னா தொட்டு பார்க்கலன்னா மண்டை வெடிச்சு போயிருங்க. இது பெண்களுக்கே உள்ள இயல்பான ஜீன். இப்ப அவங்க சொன்னாங்க ரெண்டு வீட்டையும் பேலன்ஸ் பண்ணி கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொன்னீங்க. நீங்க என்னதான் இருந்தாலும் பெண்கள் வந்துட்டு கணவரோட உடன் பிறந்த அண்ணன் தம்பிகளோட ஒட்ட மாட்டீங்க, குறைவு. உங்களோட பிறந்த அக்கா தங்கச்சி எல்லாம் குழந்தை இங்கதான் தள்ளுவீங்களே ஒழிய இந்த பக்கம் போலாம் இரு வேலையா இருக்கு அப்படிங்கிறது வரும்.
உண்மை.
இதெல்லாம் பேசிக்கா உள்ள இதுங்க. அதெல்லாம் மாறுறதுக்கு இன்னும் ரொம்ப காலம் ஆகும். உம் பக்கத்துல வந்துட்டு நீங்க எவ்வளவுதான் காஸ்ட்லியான புடவை இருந்தாலும் ஒரு நூல் புடவை இருந்தாலும் நல்லா இருக்கே, அந்த புடவை இப்படி தொட்டு இப்படி தடையை பார்க்கலன்னா மண்டை my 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 மயில ஆயிரும். இதெல்லாம் பெண்களுக்கே உள்ள இயல்பான ஜீன்ங்க. ம் அதே மாதிரி பெண் குழந்தைகளை கட்டி கொடுத்துட்டு போற போது அழுகாம இருப்பீங்களா? ஏன் என்ன உங்களை ஜெயிலுக்கா தள்ளி விடுறாங்க? சந்தோஷமா இருக்குன்னு தானே? ஆ? ஆ.
சார், என் பொண்ணெல்லாம் அழுகவே இல்லைங்க சார்.
தானா வருங்க. ம் அதே மாதிரி
என் பொண்ணெல்லாம் அழுகவே இல்லைங்க சார். அழுகாம சந்தோஷமா சிரிச்சுட்டே போச்சு.
எங்க உங்க வீட்டுக்காரங்க நீங்க?
இன்னும் வரலைங்க சார்.
ஆ?
இன்னும் வரலைங்க சார்.
வரலீங்களா? அதனால தைரியமா நீங்க போய் பேசுறீங்க.
அதெல்லாம் அவங்க ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க சார், சுதந்திரம் தான்.
ஆ. அது வந்து அப்ப வந்து தெரியல, விவரம் தெரியாத சின்ன வயசுல கட்டி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ம், கொஞ்சம் விவரம் தெரிஞ்சுன்னா அப்பா அம்மா வீட்டுல பாசம்னு இருந்தாலே அந்த பெண் குழந்தைகள் அழத்தான் செய்யும். அந்த பெண் குழந்தைகளை கட்டி கொடுத்துட்டு அந்த அண்ணனும் தம்பியும் அதுக்கு மேல அலர்ந்திருக்கும். ம், அது இயற்கையா நடக்கும். இதெல்லாம் வந்து பேசிக்கா உள்ள ஜீன் தாங்க. சரியா சொன்னீங்களா இல்லையா? யார்கிட்ட சொன்ன? ஆ? யாரு உங்க அம்மா? என்ன சொன்னாங்க? சிரிச்சாங்களா?
இத்தனை நேரம் இல்லாம நீ சொன்னாங்க, சிரிச்சாங்க.
ஆ?
இத்தனை நேரம் இல்லாம நீ சொன்னாங்க, சிரிச்சாங்க.
சரி, ரைட். சரி கண்ணா, நேற்று இந்த ஃபீட்பேக் யார் யார் சொல்ல வரீங்க? இப்போ நேற்று என்ன கத்துக்கிட்டோம்?